மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாளிலே உங்களை சந்திப்பதிலே ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையானது தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நாம் எப்பொழுது இந்த உலகத்திலே நாம் பிறக்க வேண்டும், எப்பொழுது இந்த உலகத்தை விட்டு நாம் மரிக்க வேண்டும், எப்பொழுது நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே சேர வேண்டும் என்பது எல்லாவற்றையும் தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் சொல்லுகிற ஒன்று, நான் இந்த உலகத்திலே வாழ்வதை காட்டிலும் மரித்து போய்விடலாம் என்று சொல்லி நீங்க அப்படி யோசிக்கிறது மிகவும் தவறான ஒன்று. தேவன் நம்மை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். உங்களை குறித்து தேவன் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு வேதனை, இவ்வளவு கலக்கம், இவ்வளவு கண்ணீர், நான் ஏன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும், நான் வாழ்ந்து நான் என்ன சாதிக்க போகிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட நிந்தைகளுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட அவமானங்களுக்குள்ளேயும் ஏன் தேவன் நடத்துகிறார் என்றால், ஏதோ ஒரு காரியத்தை தேவன் உங்களுக்கு செய்வதற்காக. தேவனுடைய கரத்திலிருந்து நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகவே தேவன் இந்த காரியங்களை செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், ஆண்டவர் நம்ம நிறைய நேரம் சாகணும் சாகணும் நம்ம முடிவு எடுத்திருப்போம். ஆனா கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி பாதுகாத்திருப்பார். சங்கீதங்கள் புஸ்தகம் 116ஆம் அதிகாரம் 8வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது, அவர் என் ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி, என் கண்களை கண்ணீருக்கு விலக்கி, என் கால்களை இடறலுக்கு விலக்கி காக்கிறாராம். பாருங்க, விடுவிக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆத்துமாவை மரணத்துக்கு விடுவிக்கிறார், நம்முடைய கண்களை கண்ணீருக்கு விடுவிக்கிறார், நம்முடைய கால்கள் இடராமல் இருப்பதற்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தேவனிடத்திலே கேளுங்கள், ஆண்டவரே எனக்கு ஏன் இப்படிப்பட்ட போராட்டம், என்னை குறித்து நீர் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர் நீங்கள் என்று அவருடைய சமூகத்திலே கேளுங்கள். உங்க கண்ணீர்கள், உங்க கண்கள் எப்பொழுதும் கண்ணீர்களால் நிரப்பப்பட்டிருக்கிறதா? எப்ப பார்த்தாலும் நான் அழுது கொண்டே தான் இருக்கிறேன், அழுது கொண்டே தான் இருக்கிறேன், அழுது கொண்டே தான் இருக்கிறேன். வேதனை, அவ்வளோ வேதனை, அவ்வளோ பிரச்சனை நான் இருக்கிறேன். என் பிரச்சனை யார்ட்டையாவது போய் சொன்னா, இவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, இவளுக்கு இந்த பிரச்சனை இருக்கான்னு சொல்லி என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு சொல்லி என் உள்ளத்துக்குள்ளேயே வைத்து வைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்றீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண்களை உன் கண்ணீருக்கு நான் தப்புவிப்பேன். நிச்சயமாகவே கண்ணீருக்கு தப்புவிப்பேன் என்றால் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வரவிடாமல் தேவன் தடுப்பார். கண்ணீர் வரக்கூடிய காரியங்களையும் கர்த்தர் தடுப்பார். எந்த காரியங்கள் உங்களுக்கு கண்ணீரை ஏற்படுத்துகிறதோ, எந்த ஒரு காரியங்கள் உங்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துகிறதோ, எந்த ஒரு காரியங்கள் உங்கள் நிம்மதியை கெடுக்கிறதோ, எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கக்கூடிய நிலைக்குள்ளே தள்ளுகிறதோ, அவைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம கண்ணீரை வடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பல இடங்களுக்கு போகிறோம். சில பேர் சினிமாவை பார்க்குறாங்க, சில பேர் நாடகத்தை பார்க்குறாங்க, சில பேர் பலவிதமான காரியங்களை செய்யறாங்க. ஆனா நல்லா கவனிப்பீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, அவைகளெல்லாம் நம்முடைய கண்ணீரை மாற்றுவதில்லை. நம்முடைய கண்களுக்கு வரக்கூடிய கண்ணீரை அவைகள் மாற்றக்கூடிய வல்லமைகள் அல்ல. நானே நானே உன் கண்களை கண்ணீருக்கு நான் விலக்கி காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவரே ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலையை நமக்கு கொடுக்க முடியும். அநேக நேரங்களிலே நீங்கள் இந்த காரியத்துக்கு போனால், இந்த இடத்துக்கு போனால் சரியாகிவிடும் என்று சொல்லி உங்கள் கண்ணீருக்கு பலவிதமான இடங்களை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் ஆத்துமாவை நான் மரணத்துக்கு விலக்கி பாதுகாப்பேன். மரணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்கிறதோ? எல்லாரும் நிறைய காரியங்களை சொல்லி சொல்லி நம்ம சத்துருக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்களா? இவன் எப்ப சாவான், இவன் கதை என்னைக்கு முடியும், இவன் வாழ்க்கை என்னைக்கு முடியும், இவன் குடும்பம் என்னைக்கு முடியும், இவங்க பிள்ளைங்க என்னைக்கு சாவாங்க, இவன் பிசினஸ் என்னைக்கு சாகும், இவனுடைய குடும்பம் ஒன்றுமில்லாமல் என்றைக்கு போகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ? கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஆத்துமாவை நான் மரணத்துக்கு விலக்கி காப்பேன், உன் கண்களை கண்ணீருக்கு நான் விலக்கி காப்பேன், உன் கால்களை இடராமல் பாதுகாப்பேன். அடிக்கடி நான் இடறி இடறி விழுந்து விடுகிறேன், பாவத்தை இடறி விழுந்து விடுகிறேன், சில காரியங்களில் நான் இடறி விழுந்து விடுகிறேன், என்னால் ஒரு நேராக நடந்து செல்ல முடியவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, உலக பிரகாரமான வாழ்க்கையிலே எல்லாரை போல என்னால் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் மிகவும் வருத்தத்தோடு கூட இருக்கீங்களா? உங்க கால்களை கர்த்தர் இடறலுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். உங்கள் கால்கள் இடராதபடிக்கு செம்மையான அவன் நேரான பாதைகளிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். எல்லா ஆபத்துக்களுக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். கர்த்தரிடத்திலே விசுவாசமாயிருங்கள். வேத வசனத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 116:8 சொன்னது போல நீங்களும் சொல்லுங்கள், தேவரீர் என் ஆத்துமாவை மரணத்திற்கும் என் கண்களை என் கண்ணீருக்கும் என்னுடைய கால்களை இடலுக்கும் நீர் விலக்கி காத்திருக்கிறீர் என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் இந்த நாள் முழுவதும் சொல்லுங்கள். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து பக்குவமாக நடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.